அதே போலத்தான் நான் நினைக்கின்றேன், இன்று இந்த நேரத்தை பற்றிய பங்க்சுவாலிட்டி இல்லை என்று கூறலாம், அல்லது நேரத்தை வீணடிக்கின்ற, நேரத்தை பற்றிய கவன ஈர்ப்பை இல்லாமலாக்குகின்ற நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு மேலால் எமது உளப்பாங்கோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான விடயம்தான் ப்ரோகாஸ்டினேஷன் என்று சொல்வார்கள், போஸ்ட்போன் பண்ணுவது. எதையும் இன்று செய்ய வேண்டிய விடயத்தை நாளை, நாளை செய்ய வேண்டிய விடயத்தை நாளன், இப்போது செய்ய வேண்டிய விடயத்தை சற்று தாமதித்து செய்யலாம் என்ற மனோநிலை. எங்கள் காலம்தான் இருக்கின்றது, இதை செய்வதற்கு நேரமாக இல்லை என்று நாங்கள் யோசிப்பது, இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம். இது ஒரு பிழையான மனோநிலை. இதற்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் எது முக்கியம், எது அவசரம், இவற்றில் எதை தெரிவு செய்வது என்ற தெரிவு பிரச்சனையும் இருக்கின்றது. தேவையில்லாத ஒன்றுக்கு அவசரமான தெரிவை கொடுத்து அதில் அதிலே தனது நேரத்தை செலவழித்து விட்டு செய்ய வேண்டிய விடயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விடயத்திற்கு கொடுக்காமல் காலத்தை தாழ்த்துவது, இது பற்றியும் நாங்கள் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட இந்த அம்சம் மிக முக்கியமானது. நானும் நீங்களுமாக இருக்கலாம். ஒரு இடத்தில் உட்கார்ந்து ரெண்டு கடதாசிகளை எடுத்து நாளை செய்வோம், நாளை மறுநாள் செய்வோம், எதிர்வரும் வாரம் செய்வோம், அடுத்த மாதம் செய்வோம், அடுத்த வருடம் செய்வோம், இந்த வேலை முடிந்ததன் பின்னால் செய்வோம், இந்த விஷயம் நிறைவு பெற்றதுக்கு பின்னால் செய்வோம் என்று நாம் சிந்தித்து இதுவரை செய்யாத விஷயங்களுடைய பட்டியலை தயாரித்தால் நாம் நிச்சயமாக கை செய்தப்படும் நிலைமை வரும்.
செய்ததை விட செய்யாதது அதிகமாக இருக்கும்.
நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அதான் நாளை, நாளை மறுநாள் என்ற இந்த வார்த்தைகள் எமது அகராதியிலிருந்து எடுக்கப்படாத வரைக்கும் நாம் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க மாட்டோம். நன்றே செய்ய வேண்டும், அதை இன்றே செய்ய வேண்டும், அதை இப்போதே செய்ய வேண்டும் என்ற கொள்கையில் நின்று வாழ்பவர்கள் தான் வாழ்க்கையில் சாதனை படைப்பவர்களாக இருப்பார்கள். நாளை செய்வோம், நாளை மறுநாள் செய்வோம், இதன் பிறகு செய்வோம், அதன் பிறகு செய்வோம், திருமணம் முடித்ததன் பின் செய்வோம், குழந்தைகளை பெற்றதன் பின் செய்வோம், குழந்தைகள் சற்று வளர்ந்த பின் செய்வோம், குழந்தைகளை கரை சேர்த்ததன் பின் செய்வோம், அதற்கு பிறகு செய்வோம். இப்படி யோசித்து யோசித்தே எமது காலமும் நேரமும் கழிந்துவிடும். இறுதியிலே கை செய்தப்படுவோம். இதனை மார்க்கம் நமக்கு அடித்துச் சொல்கிறது. ஒவ்வொருவரும் தன்னுடைய இறுதி வேளையில், சக்கராத்து வேளையில், மரண தருவாயில் ஆக கூடுதலாக எதை பற்றி கவலைப்படுவார்கள் தெரியுமா? வீணடித்த நேரத்தை பற்றி, வீணாக கழித்த நாட்களை பற்றி, ஆயுளை பற்றி தான் கவலைப்படுவார்கள். ஒவ்வொருவரும் சொல்வார் என்று குர்ஆன் சொல்கிறது. ஃபலௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகு மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், எனக்கு இன்னும் சற்று கால நேரம் தரமாட்டாயா, கால அவகாசம் தரமாட்டாயா, தவணை தரமாட்டாயா, நான் நற்காரியங்கள் செய்து தான தர்மங்கள் செய்து நல்ல மனிதனாக மாறி வருகிறேனே என்று ஒவ்வொரு மனிதனும் இறுதி தருவாயில் சொல்வான் என்று அல் குர்ஆன் சொல்வது மாத்திரமல்ல, தொடர்ந்து சொல்கிறது. அந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் நேரத்தை எதிர்பார்ப்பான், சற்று காலத்தை எதிர்பார்ப்பான்.
தவணை எதிர்பார்ப்பான். ஆனால் லா யஸ்தஅഖிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு கணப்பொழுது முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது. ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் ஒரு அற்புதமான கருத்தை சொல்கிறார்கள். மனிதனை விடுத்து சொல்கிறார், ஓ மனிதா, நீ யார் தெரியுமா? நீ சில நாட்களின் தொகுதி. ஒவ்வொரு நாளும் கழியும் போது உனது உன உன்னிலே ஒரு பகுதி கழிகிறது. உனக்குரிய நாட்கள் முடிகிற போது நீயும் முடிந்து விடுகிறாய். உண்மையில் எனக்கு தரப்பட்ட நாட்கள் எத்தனை என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக எனக்கு ஒரு தொகுதி நாட்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த ஒரு தொகுதி நாட்களிலே நியாயமான காலம் கழிந்து விட்டது. நமது முன்னோர்கள் சொல்வார்கள், வாழ்ந்த காலம் மிச்சம், வாழ இருக்கும் காலம் கொஞ்சம் என்று. இதெல்லாம் நேரம் பற்றிய எமது முன்னோரிடம் இருந்த பிரக்ஞையை தான் காட்டுகிறது. நான் அண்மையிலே வாசித்தேன் ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையிலே அந்த அறிஞர் சொல்கிறார், கபரிலே இருப்பவர்கள், புதைக்குள்ளே இருப்பவர்கள், பள்ளிவாசலில் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படுவார்களாம். எனக்கு ஒரு ரக்காத் இந்த பள்ளிவாசலில் தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதா? ஒரு திக்ரு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதா? ஒரு ஆயத்து குர்ஆனை ஓதக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதா? ஒரு அமல் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதா? இவர்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்களே என்று கபராளிகள் மஸ்ஜிதுகளில் இருப்பவர்களை பார்த்து கை சேதப்படுவார்கள் என்று அந்த அறிஞர் சொல்கிறார். ஆனால் அந்த கை சேதம் அவருக்கு எந்த பயனையும் கொடுக்க மாட்டாது. இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே மறுமையிலே மஹ்ஷரிலே ஒவ்வொரு மனிதனும் நான்கு பெரும் கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டும். இது எல்லோருக்கும் பரிச்சயமான ஹதீஸ். அந்த நான்கு கேள்விகளில் ரெண்டு கேள்விகள் நேரத்தோடு சம்பந்தப்பட்டவை. ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட இளமையை பற்றி விசாரிக்கப்படுவான். அந்த இளமையை, அந்த வாலிபத்தை அவன் எப்படி பயன்படுத்தினான், கடித்தான் என்பது பற்றி வினவப்படுவான். இரண்டாவதாக, ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட மொத்த ஆயுளை பற்றி விசாரிக்கப்படுவான். அந்த ஆயுளை எப்படி பயன்படுத்தினான் என்ற கேள்விக்கு அவன் பதில் சொல்ல வேண்டும். நான்கு வினாக்கள்ல இரண்டு வினாக்கள் நேரத்தோடு சம்பந்தப்பட்டவையாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த அளவு நேரத்துடைய முக்கியத்துவம் நமது மார்க்கத்தில் மிக தெளிவாக வலியுறுத்தப்பட்டிருந்தும் கூட நாம் நேரம் பற்றிய உணர்வு குறைந்தவர்களாக, குன்றியவர்களாக இருப்பது உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம்.
ஆம், என்னென்னு சொன்னால் இன்று மனிதர்களுக்கு இருக்கின்ற ஒரு பதிவு, உலகத்திலே அவர்களால் கட்டுப்படுத்தக்கூடிய சில வளங்கள் இருக்கின்றன. ஒரு தொழில்துறை எடுத்தால் அவரிடம் வேலை செய்யக்கூடியவர்கள், அவரிடம் இருக்கின்ற பொருளாதாரம், அவரிடம் இருக்கின்ற தொழில்நுட்ப வசதிகள், அவரிடம் இருக்கின்ற உற்பத்தி பொருட்கள், இவை அனைத்தையும் தனக்கு வேண்டியவாறு ஒருவர் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இவை அனைத்தையும் ஆளுகின்ற இன்னொரு விடயம் அவருடைய நேரம். அது அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. அவர் எப்போது நினைத்தாலும் அதை அவரது விருப்பத்துக்கு ஏற்றவாறு மாற்றவும் முடியாது. ஆனால் இந்த கண் இந்த கண்ணோட்டம் அறவே இல்லை.
இது ஏன் மறக்கடிக்கப்பட்டது என்பதற்கு காரணம் தேட முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக எமது சமூகத்தில் இது மிகவும் ஆழமாக இருக்கின்றது. இவற்றை நாம் கலந்து ஆலோசிக்கின்ற ஒரு நோக்கம் கூட எமது சமூகத்தை பற்றி குறை கூறுவதற்கோ ஒரு மறைபோக்கிலே நெகட்டிவாக இதை பார்ப்பதற்கோ அல்ல. மாற்றம் வேண்டும், சமூகம் மாற வேண்டும். இதை ஒரு பாசிட்டிவாக நாங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம்? எமக்கு முன்னிருந்தவர்களுடைய உதாரணங்கள் இருக்கின்றன. தனித்துவமாக அவர்கள் வாழ்ந்தவர்களை நாங்கள் இன்னும் பெயர் சொல்கின்றோம். அவர்களிடம் இருந்த சிறப்பு பண்புகளிலே ஒன்றாக அதையும் சொல்கின்றோம். இவர் நல்ல மனிதர், இதை செய்தார், இது மாத்திரமல்ல, அவர் நேரத்திற்கு சொன்னால் அதை செய்வார் என்று. ஆகவே இந்த விடயத்தில் எவ்வாறு எமது சமூகத்துடைய அந்த சிந்தனை இதன்பால் திருப்புவது?
உண்மையில் நான் நினைக்கிறேன், குறிப்பாக இந்த காலத்து மக்கள், இந்த காலத்து தலைமுறையினர், ஜெனரேஷன், இந்த காலம் பற்றிய நேரம் பற்றிய பிரக்ஞை மிகவும் குறைந்த நிலையில் இருப்பதைத்தான் பார்க்கிறோம். நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டோம், இன்றைய இந்த அறிவியல் வளர்ச்சி, இந்த விஞ்ஞான முன்னேற்றம், இந்த தொழில்நுட்ப முன்னேற்றம், இந்த தகவல் தொழில்நுட்ப முன்னேற்றம் எல்லாம் எமக்கு நன்மையை தரவில்லை என்று. உண்மையில் இவை நன்மையானவை, இவை மிக பயனுள்ளவை, மிகவும் பிரயோசனமானவை. ஆனால் நாம் தான் இவற்றை பிழையாக பயன்படுத்துகிறோம், துஷ்பிரயோகம் செய்கிறோம். உண்மையில் இவையெல்லாம் அருள்கள், அல்லாஹ்வுடைய பிளெஸ்ஸிங்ஸ், இவையெல்லாம் நாம் பெற்றிருக்கிற மிகப்பெரிய வளங்கள், வாய்ப்புகள். ஆனால் நாம் இவற்றை பிழையாக பயன்படுத்துகிறோம், துஷ்பிரயோகம் செய்கிறோம். இதுதான் உண்மை. இது கண்டிப்பாக இங்கு சொல்லப்பட வேண்டும். இல்லாத போது நாம் ஏதோ அந்த பாரம்பரிய வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை ஆதரிக்கிறோம், இந்த முன்னேற்றத்தை முழுமையாக புறந்தள்ளுகிறோம், புறக்கணிக்கிறோம் என்ற கருத்து வந்துவிடும். இதனை நான் இங்கு அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஆரம்ப காலத்திலே ஒருவர் எட்டு மணி நேரம் வேலை செய்தார், பத்து மணி நேரம், பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்தார், கஷ்டப்பட்டு வேலை செய்தார், கடும் உடல் உழைப்பில் ஈடுபட்டார், ஓடி ஆடி வேலை செய்தார், பல சிரமங்களுக்கு முகம் கொடுத்தார். இன்று நாம் என்ன செய்கிறோம் என்றால், அவர் எட்டு பத்து மணி நேரம் செய்த அந்த வேலையை ஓர் ரெண்டு மணி நேரங்கள் முடித்து விடுகிறோம். உண்மையில் அந்த ஓர் ரெண்டு மணி நேரங்கள் அந்த வேலையை நாம் முடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பது ஒரு அருளா இல்லையா? ஒரு வாய்ப்பா இல்லையா? ஒரு பெரிய சந்தர்ப்பமா இல்லையா? எமது ஆயுளை ஐம்பது வருட அறுபது வருட ஆயுளை இரண்டு மடங்காக ஆக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பா இல்லையா? ஆனால் கவலையான விஷயம், அப்படி பார்க்க தவறி விடுகிறோம். என்ன செய்கிறோம் என்றால், அந்த காலத்தில் அவர்கள் எட்டு மணி நேரம் செய்த வேலையை நாம் குறுகிய நேரத்துக்குள் முடித்து விட்டு பிறகு எஞ்சியுள்ள காலத்தை, நேரத்தை வீணடிக்கிறோம். உதாரணமாக வெரி ப்ராக்டிக்கலாக ஒரு மகாசபாவில் ஈடுபடலாம், ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட்ல, ஒரு செல்ஃப் இவலுவேஷனில், ஒரு சுய விசாரணை ஈடுபடலாம். நாம் ஒவ்வொரு நாளையும் எப்படி கழித்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்கிறோம், எந்த அளவு தூரம் வீணாக டிவியில், தொலைக்காட்சியில் எமது நேரம் கழிகிறது. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், எத்தனை நிமிடங்கள் கழிகின்றன, வாரத்தில் எத்தனை நிமிடங்கள், எத்தனை மணி நேரங்கள், மாதத்தில் வருடத்தில் எத்தனை மணி நேரங்கள், அல்லது எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள், இறுதியில் ஆயுளிலே தூங்கிய நேரம் போக, டிவி பார்த்த நேரம் போக, சாப்பிட்ட நேரம் போக, குளியல் அறையில் கழித்த நேரம் போக, ஓய்வெடுத்த நேரம் போக, எஞ்சியுள்ள காலத்தை பார்த்தால் நாம் இந்த உலக வாழ்க்கையில் எதைத்தான் சாதித்தோம் என்ற கேள்வி நிச்சயமா பிறகு பிறகு இந்த இந்த கையடக்க தொலைபேசியில் எவ்வளவு கால நேரத்தை கழிக்கிறோம்? உண்மையில் பயனுள்ள விஷயங்களைத்தான் பேசுகிறோமா? போதுமான அளவு தான் பேசுகிறோமா? தேவையான அளவு தான் பேசுகிறோமா? அல்லது அனாவசியமாக தேவையில்லாமல் கதை அளக்கிறோமா? இதில் எத்தனை மணி நேரங்கள் வீணாகின்றன? பிறகு ஆன்லைனுக்கு போய் இணையதளங்களிலும் ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் அல்லது இமெயில்களை பார்ப்பதிலும் இமெயில்களை அனுப்புவதிலும் எத்தனை மணி நேரங்களை கழிக்கிறோம்? இப்படி இப்படி பார்க்கிற போது அன்றைய மனிதனுக்கு இந்த வாய்ப்புகள் எதுவும் இருக்கவில்லை. அவனுடைய வாழ்க்கை ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது, அர்த்தமுள்ளதாக இருந்தது, பிரயோசனமானதாக இருந்தது. இன்றைய மனிதன் அன்றைய மனிதனுடைய வாழ்க்கையை குறுகிய நேரம் வாழ்ந்துவிட்டு அவனுக்கு இந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தினால், விஞ்ஞான முன்னேற்றத்தினால் அவனுக்கு கிடைத்த மேலதிக நேரத்தை முழுமையாக வீணடிக்கிறான் என்பது மாத்திரமல்ல, தனது ஆயுளையே பாழ்படுத்திக் கொள்கிறான். இதனால் அவன் சுகாதார பிரச்சனைக்கு முகம் கொடுக்கிறான், உள ரீதியான பிரச்சனைக்கு முகம் கொடுக்கிறான், இன்னொரு அன்ன பிரச்சனைக்கு முகம் கொடுத்து அவனது ஆயுளை வீணடித்துக் கொள்கிற ஒரு பெரிய ஒரு பயங்கர நிலைக்கு இன்று மனிதன் தள்ளப்பட்டிருக்கிறான். குறிப்பாக இளைய தலைமுறையினர் உடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. நான் அண்மையில் ஒரு செய்தி வாசித்தேன். ஜப்பானில் அதிகமான குழந்தைகள் கண்ணாடி அணிகிறார்கள். அதிகமான சிறார்கள் கண்ணாடி அணிகிறார்கள், மெஜாரிட்டி அணிகிறார்கள். இது பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. முடிவு என்ன தெரியுமா? அந்த காலத்து குழந்தைகள் மிக குறைவாக கண்ணாடி அணிந்தார்கள். காரணம், அவர்கள் எப்போதும் தூர பார்ப்பார்கள். மைதானத்துக்கு வந்து, பாதைக்கு வந்து தூர பார்ப்பார்கள். தூர பார்க்கிற காரணத்தினால் பார்வை எப்போதும் கூர்மையாக இருக்கும். இப்போதுள்ள குழந்தைகளுக்கு உதாரணமாக ஜப்பானிலே சில பெரும் பெரும் கட்டடங்கள் இருக்கின்றன. அந்த கட்டடங்களுக்குள்ளே எல்லா வசதிகளும் செய்யப்படும். ஸ்கூல் உள்ளே இருக்கிறது, மார்க்கெட் உள்ளே இருக்கிறது, ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கிறது, டிஸ்பென்சரி உள்ளே இருக்கிறது, மைதானம் உள்ளே இருக்கிறது. இறுதியாக மண்டையை போட்டால் ஈமக்கிரியை நடக்கும் இடமும் உள்ளே இருக்கிறது.
ஒரு பெட்டிக்குள் வாழ்க்கை,
வாழ்க்கை. எனவே இந்த குழந்தைகளுக்கு தூர பார்ப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அவர்கள் பார்ப்பதெல்லாம் தனது வீட்டை, அந்த நெருப்பட்டியை ஒத்த வீட்டை பார்ப்பார்கள். பிறகு தனக்கு முன்னால் இருக்கிற டிவியை பார்ப்பார்கள், முன்னால் இருக்கிற கம்ப்யூட்டரை பார்ப்பார்கள், கையில் இருக்கிற பேடை பார்ப்பார்கள். இப்படி இவருடைய பார்வை தூர பார்வையாக இல்லாத காரணத்தினால் கண் பார்வை இழக்கிறார்கள். கண் பார்வை மட்டுமா இழக்கிறார்கள்? அவர்கள் புறப்பார்வையை இழந்து அகப்பார்வை இழக்கிறார்கள், கேள்வி புலனை இழக்கிறார்கள், சிந்தன ஆற்றல் குறைகிறது.
சிந்தனை ஆற்றல் குறைகின்றது.
எனவே ஒரு மிக பயங்கரமான ஒரு நிலைக்கு மனித சமுதாயம் இன்று வந்திருக்கிறது. ஆனால் இவை இவற்றையெல்லாம் பெரிய வரப்பிரசாதமாகவும் பெரிய அருளாகவும் நினைத்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலேயே நீங்கள் இதுவரை குறிப்பிட்ட விடயம் அது உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் தாக்கப்படுகின்றவர்களுக்கு நேர முகாமைத்துவத்தை பற்றிய நேரத்தை பற்றிய கரிசனை அற்ற தன்மை எவ்வாறு அதற்கு பங்களிப்பு செய்கின்றது என்பதை நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று நாங்கள் யோசிப்போம், இன்று இளைஞர் சிறுவர்களுக்கு குறிப்பாக ஏற்படுகின்ற இந்த நோய்களை பற்றி சொன்னீர்கள் ஜப்பானில் கூட. இது இவர்களுக்கு இன்னொரு விடயத்தில் நேரம் வீணடிக்கப்பட்டதினால் ஒரு விளைவு. இன்று அதிகமான குழந்தைகள் எக்ஸ்போஸ் பண்ணப்படுகின்றார்கள் ஸ்க்ரீன்ஸ். அது கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனாக இருக்கலாம், ஐபேடாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம். நேரத்தை கழிக்க வேண்டும், இந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். வேலை நிமித்தம் தாயும் தகப்பனும் அங்கு அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தால் பிஸியாகின்ற போது இந்த பிள்ளைகளை நேரடியாக டிவியை போட்டு கார்ட்டூனையோ ஒரு படத்தையோ போட்டு அவர்களை பார்க்க வைக்கின்றார்கள். இதன் மூலம் அவர்கள் சிறுபிராயத்திலிருந்தே நேரம் வீணடிக்கப்படுவதை உணராமல் அதற்கு பழக்கப்படுத்தப்படுகிறார். இரண்டாவது, தேவையில்லாத விடயங்களுக்கு பார்த்து அவர்கள் வழிகேட்டை நோக்கி செல்கின்றார்கள். இவை மிக முக்கியமாக கருத்தில்
அதாவது இந்த நேரம் பற்றிய இந்த கரிசனை இல்லாத காரணத்தினால் அல்லது நேரம் வீணாக்கப்படுகிற காரணத்தினால் ஆன்மீக ரீதியான பிரச்சனைகள் எழுகின்றன, ஒழுக்க ரீதியான பிரச்சனைகள் தோன்றுகின்றன, சுகாதார ரீதியான கேடுகள் ஏற்படுகின்றன. அதாவது மொத்தத்தில் ஒரு குழந்தையுடைய ஆயுளாக இருக்கலாம், ஒரு சிறுவனுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு இளைஞனுடைய யுவதியுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், இவன் ஒரு முதியவருடைய ஒரு மூத்தவருடைய வாழ்க்கையாக இருக்கலாம். எல்லா வகையிலும் பாதிக்கப்படுகிறது இந்த நேரம் பற்றிய சரியான ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால்.
இந்த நிச்சயமாக. எனவே தான் இந்த நேரத்தை முகாமை செய்வதல்ல, நேரத்தை பற்றி கவனமாக நடக்க வேண்டும் என்ற விதத்தில் நாங்கள் ஏற்கனவே பேசுவதில் வீணடித்தல், பங்க்சுவாலிட்டி, காலம் தாழ்த்துதல், ப்ரோகாஸ்டினேஷன் அல்லது போஸ்ட்போன் பண்ணுதல் என்பது போலவே திட்டமிடல் என்ற பகுதியும் மிக முக்கியமானது. ஒரு வேலையை திட்டமிட, நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீர்கள், நாங்கள் ஒரு முஹாசபா செய்வோம், இவாலுவேஷன் செய்வோம். திட்டமிடுவதற்கு அடிப்படையில் சொல்வதுதான், முதலிலே நீங்கள் எழும்பினால் ஒரு காலையிலிருந்து ஒரு நாள் இரவு வரும் வரை செய்கின்ற வேலைகளை எழுதி பாருங்கள். நீங்கள் உங்களுடைய குளியலறையை செலவழிக்கின்ற நேரம், வீட்டிலே சாப்பிடுவதற்காக செலவழிக்கின்ற நேரம், வெளியிலே வருவதற்கான நேரம், தொழிலுக்கு செல்கின்ற நேரம், தொழிலிலே வேலை செய்கின்ற நேரம், ஏனைய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுகின்ற நேரத்தை எழுதி பார்த்தால் நீங்கள் ப்ரொடக்டிவிட்டியாக உங்களுக்கும் உங்கள் சமூகத்துக்கும் உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கும் அல்லது நாட்டுக்கும் பிரயோசனமாக செலவழித்த நேரம் எவ்வளவு, வீணாக கழிக்கப்பட்டது எவ்வளவு என்று யோசிக்கலாம். இந்த திட்டமிடலில் இன்னொரு முக்கியமாக சொல்வார்கள், ஒரு மனிதன் எட்டு மணித்தியாலங்கள் தூங்குகிறான் என்றால் ஒரு நாளையிலே மூன்றில் ஒரு பங்கு தூக்கத்தில் கழிக்கின்றான். அப்படி என்றால் அறுபது வயது வரை வாழ்கின்ற ஒரு மனிதன் சுமார் இருபது வருடங்கள் தூக்கத்திலே கழிக்கின்றான். ஒருவனுடைய வாழ்க்கையிலே இருபது வருடங்கள் தூக்கம் என்று சொன்னார். ஆகவே இவை மிகவும் கவனமாக பார்க்கப்பட வேண்டும். திட்டமிடல் என்பது இதை விட முக்கியம். இன்று நாங்கள் பேசுகின்ற இந்த நேரம் வீணடிக்கப்படுகின்ற ஒரு விடயம்தான் பொதுவாக இந்த சமய இந்த சமூக நிறுவனங்களாக இருக்கலாம், சமய நிறுவனங்களாக இருக்கலாம். சில நேரங்களில் அவை வர்த்தகம், தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களில் கூட மீட்டிங்களிலே காலம் வீணடிக்கப்படுவது.
திட்டமிடப்படாத மீட்டிங்கள், தயார் நிலையில் வராத கலந்துரையாடல்கள், தயார் நிலையில் கொண்டு வரப்படாத தகவல்கள், ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு அல்லது ஒரு கூட்டத்திற்கு வந்துவிட்டு அதற்கு அது சார்ந்த தகவல்களை தேடி ஓடுவோம், அது பற்றி தகவல்களை தேடுவோம். இப்படியாகவும் நேரம் அதிகளவு வீணடிக்கப்படுகின்றது. எனவே திட்டமிட வேண்டும். இன்று ஒரு கூட்டம் இருக்கின்றது என்றால் அதற்கான எஜெண்டா என்ன, என்னென்ன விடயங்கள் நாங்கள் கொண்டு வர வேண்டும், யார் யார் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் யார் வருகின்றார்கள், யார் யார் வரவில்லை. சில நேரங்களில் வராதவருக்காக காத்திருந்து காலம் தாழ்த்தி செல்கின்ற கூட்டங்கள் கூட எத்தனையோ இருக்கின்றன. இன்று சமூகம் சமூக விடயங்களில் ஆர்வம் கூடியிருக்கின்ற காலத்தில் பல கூட்டங்களிலே காலம் கழிகின்றன, செயல் சார்ந்த விடயங்களிலே செலவழிக்கப்படுகின்ற நேரத்தை விடவும். எனவே இதுவும் ஒரு விட ஒரு விட ஒரு விதத்தில் நேரத்தை முதலீடு செய்வதை விடவும் நேரத்தை கன்சியூம் பண்ணுவதாக நான் நினைக்கின்றேன். இது பற்றியும் நான் நினைக்கின்றேன் உங்கள் கருத்து மிக முக்கியமானது என்று.
நிச்சயமாக நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் எனது நினைவுக்கு வருகிறது. மனிதர்கள் ரெண்டு விஷயங்களிலே முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார்கள். அந்த ரெண்டு விஷயங்கள் அதுவும் பெருமதியை உணராமல் நடந்து பெரும் நஷ்டவாளிகளாக மாறுகிறார்கள். ஒன்று அஸ்ஸிஹா, உடல் ஆரோக்கியம். இரண்டாவது அல் ஃபராக், ஓய்வு. உண்மையில் ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையில் கிடைக்கிற இரண்டு முக்கியமான அருட்பேர்கள், ஒன்று உடல் ஆரோக்கியம். இந்த கிடைத்திருக்க உடல் ஆரோக்கியத்துடைய பெருமதியை நாங்கள் உணர்ந்தால் நோய் வருவதற்கு முன்னால், உடல் உபாதைகள் வருவதற்கு முன்னால் இந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் மிகவும் ஆக்கபூர்வமாக உச்ச நிலையில் பயன்படுத்தி நமது உலக வாழ்க்கையை சீர் செய்து கொள்வோம், மறுமை வாழ்க்கைக்கு தேவையானதை தேடிக்கொள்வோம். ஆனால் பலர் இந்த ஆரோக்கியத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். உடலில் இருக்கிற தெம்பை, உற்சாகத்தை, சுறுசுறுப்பை, பலத்தை, வீரியத்தை பல போது துஷ்பிரயோகம் செய்து கொள்கிறார்கள். நோய் வந்ததற்கு பின்னால் ஞானம் பிறக்கிறது. கியாமே கியாமுல்லை தொழலாமே என்று ஆசைப்படுகிறார், ஆனால் அவருக்கு நின்று தொழ முடியாது. கண் விழித்து நின்று வணங்கலாமே என்று விரும்புகிறார், ஆனால் கண் விழிக்க முடியாது. காலையில் அதிகாலையில் எழுந்து பள்ளிவாசலுக்கு செல்லலாமே என்று ஆசைப்படுகிறார், ஆனால் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்ல முடியாது. நடந்து சென்றாலும் கால்நிலை ஒரு கொத்து வராது. அங்கு பள்ளிவாசலுக்கு சென்றாலும் நின்று வணங்க முடியாத நிலைமை. உழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார், உழைக்க முடியாது. மனித சமுதாயத்துக்காக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்கிறார், சாதிக்க முடியாது. உண்மையில் இந்த ஓய்வு பெற்ற நிலையில் இருப்பவர்கள் இப்போது சமூகத்துக்கு சில போது தலைவிதியாக மாறியிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் அவர்கள் உற்சாகமாக இருந்த காலத்தில், சுறுசுறுப்பாக இருந்த காலத்தில், உடல் ஆரோக்கியம் இருந்த காலத்தில் உலக வாழ்க்கையில் காலத்தை கழித்து விட்டு ஓய்வு பெற்றதுக்கு பின்னால் வந்து செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், ஆர்வத்தோடு இருப்பார்கள்.
எல்லாவற்றையும் செய்து செய்வ
அவர்களாலும் செய்ய செய்ய முடியாது. அவர்களுடைய ஆர்வக்கோளாறினால் இடைப்பட்டவர்கள், இளைஞர்கள் அல்லது நடு வயதினர்கள் கஷ்டப்படுகிற நிலை கூட சமூகத்திலே பல போது நாம் பார்க்கிறோம். எனவே உடல் ஆரோக்கியம் என்பது நாம் பெற்றுக்கொள்கிற அருள். பலருக்கு இதனுடைய பெருமதி புரிய. இரண்டாவதாக ஓய்வு.
இன்று இந்த சாதனங்கள் நமக்கு கிடைத்திருக்கிற காரணத்தினால், வசதிகள் வாய்ப்புகள் கிடைத்திருக்கிற காரணத்தினால், இந்த அறிவியல் விஞ்ஞான முன்னேற்றத்தின் காரணத்தினால் ஓய்வு அதிகமாக கிடைக்கிறது. அந்த ஓய்வுடைய பெறுமதியை நாம் உணராமல் வீணடிக்கிறோம். அந்த அந்த ஓய்வா ஓய்வு ஓய்வாக இருக்க கிடைக்கிற வாய்ப்பை நாம் வீணாக்குகிறோம், அதனை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இங்கே எனக்கு ஒரு செய்தி ஞாபகம் வருகிறது. ஒரு எழுத்தாளர் எழுதியிருந்த ஒரு செய்தி, ஒரு வருடத்துடைய பெறுமதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தால் ஒரு வருடம் வகுப்பிலே தேரத் தவறிய, சித்தியடைய தவறிய மாணவனிடம் கேளுங்கள், அவன் ஒரு வருடம் எவ்வளவு பெறுமதியானது என்று உங்களுக்கு சொல்லுவான். ஒரு மாதத்துடைய பெறுமதியை நீங்கள் விளங்க வேண்டும் என்றிருந்தால், புரிய வேண்டும் என்றிருந்தால், ஒரு குறை மாத குழந்தையை பெற்றெடுத்த தாயிடம் கேளுங்கள், ஒரு மாதம் என்பது எவ்வளவு பெறுமதியான என்பதை அவள் உணர்த்துவாள். ஒரு வாரத்துடைய பெறுமதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தால் ஒரு வீக்லி பேப்பரை நடத்துகின்ற ஒரு எடிட்டரிடம், ஒரு ஆசிரியர் போய் கேளுங்கள், இந்த ஒரு வாரம் என்பது எவ்வளவு முக்கியமானது சொல்லுவார். ஒரு நாளுடைய பெறுமதியை பெருமானத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தால் நீங்கள் கூலி தொழில் செய்வரிடம் போய் கேளுங்கள். அவர் அன்றாடம் உழைத்து வாழ்பவர். ஒரு நாள் மழை பெய்து விட்டால், ஒரு நாள் நாட்டிலே ஒரு பிரச்சனை என்றால், வேலை கிடைக்காத போது அவருக்கு அது ஒரு ஜீவமரண போராட்டமா மாறும்.
ஒரு நாள் எவ்வளவு முக்கியம் இல்லாமல் போய்விட்டால்
அதே நேரத்தில் ஒரு மணி நேரத்துடைய பெறுமதியை விளங்க வேண்டும் என்றால் அடுத்த மணி நேரத்தில் பிரிய போகிற நிலையில் இருக்கும் ஒரு கணவன் மனைவியிடம் கேளுங்கள். அவருக்கு ஒரு மணி நேரம் தான் கிடைத்திருக்கிறது ரெண்டு பேரும் உறவாடுவதற்கு. அந்த ஒரு மணி நேரத்துடைய பெருமதியை அடுத்த நிமிடம் பிரிய போகும் கணவன் மனைவியிடம் கேளுங்கள். காதலிடம் கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். நான் காதலிடம் கேட்க சொல்லவில்லை, கணவன் மனைவியிடம் கேளுங்கள். ஹலாலாக வாழ்க்கை நடத்துகிற கணவன் மனைவியிடம் கேளுங்கள்.
சரிங்க. மிக சிற தரமான உதாரணங்கள்
உதாரணம், ஒரு ஒரு நிமிடத்துடைய பெருமதியை நீங்கள் விளங்க வேண்டும் என்றால் புகையிரதத்தை மிஸ் பண்ணியவிடம் கேளுங்கள்.
எமது நாட்டில் அல்ல, இது நான் நினைக்கிறேன் சர்வதேச ரீதியாக பேசப்பட்ட விடயமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு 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 செகண்டுடைய பெருமதியை விளங்க வேண்டும் என்றிருந்தால் ஒரு செகண்டிலே ஒரு பாதை விபத்திலிருந்து, ஒரு ஆக்சிடென்டிலிருந்து தப்பியவரிடம் கேளுங்கள். ஒரு மில்லி செகண்டுடைய பெருமதியை விளங்க வேண்டும் என்றால் ஒலிம்பிக் முதலான ஒரு சர்வதேச ஓட்ட பந்தயத்தில் கலந்து கொண்டு சில்வர் மெடல் எடுத்தவரிடம் கேளுங்கள்,
ஓட்டப்பந்தயத்தில் கேளுங்க. மூன்றாம் அல்ல இரண்டாம் இடத்தை வந்தவிடம் கேளுங்க.
அந்தவிடம் கேளுங்கள். நான் ஒன்றை ஆட் பண்ணுகிறேன், மேலதிகமாக சேர்க்கிறேன்.
முதலாம் இடம் ஏன் தவறு
ஒரு வருடத்துடைய பெருமதி அல்ல, ஒரு மாதத்துடைய பெருமதி மட்டுமல்ல, ஒரு மணி நேரத்துடைய, ஒரு கணப்பொழுதுடைய, ஒரு மில்லி செகண்டுடைய பெருமதி அல்ல, முழு ஆயுளுடைய பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மரணப்படுக்கையில் சக்கராத்தில் இருக்கிற ஒரு மனிதனிடம் கேளுங்கள், ஆயுள் என்பது எவ்வளவு பெருமதியானது. அந்த நேரத்தில் தான் மனிதன் சொல்வான், லௌலா ஹர்தனி லாஜலின் கரீப் ஃபாசதகாக்கும் மின சாலிஹீன். கொஞ்சம் எனக்கு காலம் தா, நேரம் தா, தவணை தா, நான் நிறைய நற்காரியங்கள் செய்து மீண்டும் திரும்பி வருகிறேன் என்று அவன் ஆதங்கப்படுவான், அங்கலாய்ப்பான் என்று குர்ஆன் சொல்கிறதே.
உள்ளே வருகிறேன்.
அவனிடம் தான் போய் கேட்க வேண்டும். ஆனால் கேட்டால் அவன் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்க மாட்டான். ஏனென்றால் அவன் மரணப்படுக்கையில் இருக்கிறான்.
இந்த அளவு நேரம் பெருமதியானது. ஒரு முறை நாம் மௌத்தாகி விட்டோம் என்று கற்பனை செய்து கொண்டு எல்லாம் முடிந்து விட்டது, சோழிகள் முடிந்து விட்டது, வேலைகள் முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, நான் மரணம் அடைந்து விட்டேன் என்று நினைத்து இதோ எனக்கு மீண்டும் ஆயுள் கிடைத்து விட்டது என்று அடிக்கடி சிந்திக்க முடியும் என்றிருந்தால் எஞ்சியுள்ள ஆயுளை உச்சநிலையில் பயன்படுத்துகிற, நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முதலீடு செய்கிற மனோநிலை கொண்டவர்களாக நாம் மாற முடியும்.